வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss Life with Me Pavitha. இன்றைக்கு நாங்க எங்க இருக்கிறோம் என்று சொன்னால் எந்த வீட்டுல தான், எந்த வீட்டு கிச்சன்ல தான் இருக்கிறோம். இன்றைக்கு என்ன பார்க்க போறோம் என்று சொன்னால் ஸ்பெஷலா எங்கட வீட்டுக்கு வந்த ஸ்பெஷல் கெஸ்ட் எங்கட இத்தாலி அண்ணா. ஆஹ் எங்கட ஃபேமிலியே இப்ப பெருசு, பத்து பேர் கொண்ட ஃபேமிலியா இருக்கிறோம் நாங்கள். அந்த பத்து பேருக்கும் அண்ணாட கையால் இன்றைக்கு சமைச்சு தர போறார். என்னென்ன ஸ்பெஷலா சமைக்கிறாருன்னு வீடியோக்குள்ள வாங்க பார்க்கலாம்.
முதலாவதா இந்த குடல் சமைக்கிறத பார்த்தால், முதலாவது இந்த குடலை நல்லா சுடு தண்ணியில கழுவி எடுத்துட்டு இப்படி குட்டி குட்டியா அண்ணா வெட்டி கொண்டிருக்கிறாரு. வெட்டின பிறகு இந்த அப்படி வந்து இருக்குது. இது வந்து கோழிக்கறி. ஆஹ் கோழியை வந்து சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கிறாரு. சின்ன மில்ல பெருசு மில்ல ஒரு அளவான துண்டா இருக்குது. இதையும் வேறையா சமைக்க போறாரு அண்ணா. அதையும் பார்ப்போம். இதை பார்த்தீங்களன்னு சொன்னால் இது வந்து கோழியிற ஈரல். ஆஹ் கோழியிற ஈரலையும் ஒரு வித்தியாசமா கோழிக்கறியில போட்டு சமைக்க போறாரு அண்ணா.
இது வந்து பாவக்காய், டென்மார்க் இருந்து கொண்டு வந்த பாவக்காய் கொஞ்சம் பழுத்து போயிட்டுது. அப்பதால டென்மார்க் ஐயா கஷ்டப்பட்டவங்களுக்கு தந்ததால அதை வீணாக்க கூடாதுன்னு சொல்லி அதை நாங்க டென்மார்க் அம்மா செய்து தந்த மாதிரி பொரிச்சு ஒரு பச்சடி சம்பல் ஒன்று போட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லி அரிஞ்சு தாளிக்கிற பொருட்கள் எல்லாம் ரெடி ஆயிட்டுது. ஆஹ் இந்த இடத்துல பாத்தீங்களா ரம்பை ஃப்ரெஷ்ஷா இல்லை, காஞ்சது தான். இது கருவேப்பிள்ளை, இது சூப் கட்டி இருக்குது. இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட், இங்க சின்ன சீரகம், இது பெரிய சீரகம், இது வெந்தயம், இங்க இருக்குது கராம்பு, ஏலக்காய். இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட், நடுவுல கடுகு. இந்த இடத்துல தாளிக்கிறது தேவையான வெங்காயம், ஆஹ் உள்ளி, உள்ளிய தட்டி போடுறதுக்காக அந்த உள்ளியும் இது வெட்டி வச்சிருக்குது. அது தேசிக்காய் வச்சிருக்கிறார். தக்காளியா குட்டி குட்டியா அண்ணா வடிவா வெட்டி வச்சு. இதை பாத்தீங்கன்னா பொன்னி அரிசி சோறு ஆஹ் இப்பதான் போட்டிருக்குது. அண்ணா இந்த பொன்னி அரிசியை வித்தியாசமா சமைக்கிறாரு. நான் இதை சும்மா அவிச்சு வடிச்சிட்டு எடுக்கிறது. அண்ணா வந்து இதுக்குள்ள ஏலம், கருவா, ஆஹ் கராம்பு எல்லாம் போட்டு கொஞ்சமா ஏதோ ஒரு ஒயில் ஒன்று விட்டு இருக்கிறாரு. இப்ப வரைக்கும் அந்த என்ன ஒயில் என்னன்னு சொல்ல இல்லை. ஆனா சோறு நல்ல அழகா சொஃப்டாவும் ஒண்டொண்டாவும் வருது, குழையாம செய்யாம. இது முடிஞ்சதுக்கு பிறகு இப்படி இருக்குன்னு கோழிக்கறி காய்ச்சறதுக்கான கோழிக்கு மசாலா தடவி வச்சிருக்கிற அண்ணாவே அண்ணாட கையால க மிளகாய் தூள் எல்லாம் அரைச்சு ஒரு ஸ்பெஷலான கறி மசாலா ஒன்று தயாரிச்சு வச்சிருக்கிறார்.
இப்ப கோழிக்கறி
இதோட தான் அந்த இதை போட்டு சமைக்க போறாரு. அந்த ஈரல் எல்லாம் போட்டு லாஸ்டா இதுதான் சமைக்க.
எல்லாம் சமைக்க போறோம்.
சுத்தமா சுடுதண்ணியில கழுவி சின்ன வெட்டின ஆட்டுக்குடலை இப்ப மஞ்சள் போட்டு பிரட்டி வச்சிருக்கிறார். இனி அடுத்து சமைக்கிறது அப்படின்னு பார்ப்போம்.
இப்ப பாத்தீங்களா சோறு ரெடி ஆயிட்டுது, பொன்னி அரிசி சோறு. அந்த சோறுக்குள்ள அண்ணா வித்தியாசமா எல்லாம் கருவேப்பிலை கராம்பெல்லாம் போட்டவர் கடைசியா ஆஹ் கொதிச்சு வர டைம்ல கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் தூவி அழகா செய்திருக்கிறார். நல்ல வாசமா இருக்குது இந்த சோறு. அதோட நல்ல உதிரி உதிரியா வந்திருக்குது. ஆஹ் இந்த சோறுக்குள்ள கொஞ்சமா கொஞ்சம் ஆயில் விடுறாரு அண்ணா. அது என்ன ஆயிலா இருந்தாலும் சரி, ஆலிவ் ஆயிலா இருந்தாலும் சரி, இல்ல சன்ஃப்ளவர் ஆயில் எதா இருந்தாலும் நீங்க எடுக்கிற அரிசிக்கு பொறுத்து ஒரு கொஞ்சமா விட்டால் இது மாதிரி நல்ல உதிரி உதிரியா வரும். ஆஹ் அளவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணிகளை விட்டா.
இப்ப சட்டியை சூடாக்கி எண்ணெய் ஊத்திருக்கிறார் அண்ணா. இனி தாளிக்கிற பொருட்கள் எல்லாம் இதுக்குள்ள போட போறாரு.
இப்ப பாத்தீங்கன்னா எல்லா தாளிப்பு பொருட்கள் எல்லாம் போட்டு அண்ணா தாளிச்சு கொண்டிருக்கிறார். அண்ணா அதிகமா எண்ணெய்கள் யூஸ் பண்றதில்ல, ஆஹ் எல்லாம் ஆரோக்கியம் பார்த்து தான் செய்வார். இப்ப இந்த வெங்காயம் எல்லாம் நல்லா தாளிச்ச பிறகு அந்த மஞ்சள்ல பிரட்டி வச்ச இந்த ஆட்டுக்குடலை போட்டு அப்படியே பிரட்டி எடுக்கிற நேரம் அதை கொட்டினதுக்கு பிறகு தேவையான அளவு உப்பு நாங்கள் மேல தூவி அதை நல்லா பிரட்ட வேணும். அண்ணா இப்ப தாளிச்சிட்டு அந்த குடலெல்லாம் கொட்டி அதுக்கு பிறகு உப்பெல்லாம் போட்டு கொஞ்சம் மூடி வச்சிருக்கிறார். ஆஹ் இப்ப திறந்து பார்க்கட்டாமன்னு சொல்லியிருக்கிறார். எப்படி இருக்குன்னு ஒரு தடவை பிரட்டி விட சொல்லியிருக்கிறார். ஆஹ் இங்க பாத்தீங்களாண்டாலே தெரியும், அழகா நல்ல அழகான கலர்ல இருக்குது. இன்னும் இதுக்கு எதுவும் ஆஹ் உரைப்பு எதுவும் போட இல்லை. இதுக்கு காஞ்ச மிளகா போடுறதோ பச்சை மிளகா போடுறதோ என்ன தெரியல. ஆஹ் இனி அடுத்த ஸ்டெப் என்னன்னு சொல்லி பார்ப்போம். இதுக்கு பச்சை மிளகா போட்டுட்டாரு அண்ணா. ஆரம்பத்திலே பச்சை மிளகா போட்டா கரைஞ்சி ஒரு மாதிரியா போயிருமா, அப்ப கடுமையா உரைச்சாலும் ஒன்றும் செய்ய இயலாது. இப்படி போட்டா விரும்பினவங்க பச்சை மிளகாயோட சாப்பிடலாம்ன்றதுக்காக இப்படி போட்டு. இப்ப அண்ணா வந்து தேவைக்களவான தூள் போட்டிருக்கிறார். ஆஹ் ஒரு மூன்று பச்சை மிளகாயும் அதோட சேர்த்து தூள் போட்டிருக்கிறார். ஆரம்பத்திலே தூள் போட்டா அது டேஸ்ட் இல்லாமல் எரிஞ்சு ஒரு மாதிரியா போயிடும் அவிஞ்சனம்ன்றதால இப்ப தூள் போட்டிருக்கிறார். இனி அதை மெது மெதுவா பிரட்டி கொண்டு வர சரியா இருக்குமா. இப்ப பாத்தீங்கன்னா இந்த பாவக்காய உப்பு தண்ணிக்குள்ள வெட்டின உடனே அண்ணா ஊற போட்டுட்டார். இப்ப அந்த ஊற போட்டதுக்கு பிறகு அந்த புளிஞ்சு நல்லா புளிஞ்சு நல்லா நல்லா ட்ரை ஆக்கி அதை பொரிக்கிறதுக்காக எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இந்த பாவக்காயை நாங்கள் இப்படியே கூட பச்சையா சாப்பிடலாம். நாங்க உம் இப்படியே பச்சையா சாப்பிட்டா உடம்புக்கு நல்லா வருத்தம் எல்லாம் குறையும், கசக்கவே இல்லை, நல்லா இருக்கு. இந்த ஆட்டுக்குடலுக்குள்ள ஒரு கப் தண்ணி அளவுக்கு விட்டு இருக்குது. விட அது நல்லா கொதிச்சு கொண்டிருக்குது. ஆகையும் கொதிக்க விடாமல் அந்த எண்ணெய் திரண் திரஞ்சி மேல வந்ததுக்கு பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டால் ஓகேயா. இப்ப கோழிக்கறி காய்ச்சறதுக்குரியதை கா தாளிச்சு கொண்டிருக்கிறாருன்னா முதல்ல வெங்காயத்தை தாளிச்சிட்டு அதுக்கு பிறகு தக்காளி பழம் போட்டிருக்கிறார். இப்ப இனி அடுத்தது என்ன செய்யறாருன்னு பார்ப்போம். இப்ப தாளிச்சு நல்லா பொன்னிறமா வந்துட்டுது. இப்ப என்ன கோழியை பிரட்டி மசாலாவுல பிரட்டி வச்சா கோழிக்கறியை கொட்டி கொண்டிருக்கிறார். இப்ப இதை அந்த தாளிப்புல நல்லா போட்டு பிரட்ட போறாரு. தாளிச்சதுக்கு மேல அந்த இறைச்சி கறியை கொட்டி கோழியை கொட்டி நல்லா பிரட்டி வச்சிருக்கிறார். ஆஹ் இதை வந்து இப்ப மூடி வைக்க போறாராம். அப்பதான் அந்த மசாலா எல்லாம் அந்த இறைச்சிக்குள்ள இறங்கும். பாத்தீங்கன்னா கோழி கறி நல்லா கொதிச்சு வந்துட்டுது, எண்ணெய் தெளிஞ்சு மேல வந்துட்டுது.
இப்படி இந்த கறியை இறக்குற டைம்ல இப்படி இந்த எண்ணெய் மேல இப்படி இருக்க வேணுமா, இருந்தா தான் அந்த கறி நல்ல டேஸ்டா வருமா. அடிக்கடி கப்பையை போட்டு கரடியை போட்டு கிண்டி கொண்டு இருக்க கூடாதாம். இது பிராய்லர் கோழி என்றபடியால் நல்லா உடைஞ்சு போயிடும். அதால இப்படியே நார்மலாவே கொதிக்க விட வேணும். ஒன்றுல ரெண்டுல வச்சு சிம்ல வச்சு தான் கொதிக்க விட வேணும். பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் நல்லா ஆரம்பத்துல இதெல்லாம் பிரட்டி கொதிச்சு வார டைம்ல அண்ணா அந்த ஈரல் எல்லாம் போட்டவர். ஈரல் ஆரம்பத்திலே போடக்கூடாது, ஆஹ் இடையில கறி கொதிச்சு வார டைம்ல தான் அதை போட வேணும். ஈரல் நல்லா அவிஞ்சதுக்கு பிறகு இந்த எண்ணெய் தெளிஞ்சதுக்கு பிறகு இதை இறக்கக்கூடிய மாதிரி இருக்குமா. இப்ப பாத்தீங்களா இத்தாலி என்னோட சமையல் முடிஞ்சுது. என்னென்ன சமைச்சிருக்கிறாருன்னு காட்டுறேன். ஆஹ் நல்ல உதிரி உதிரியான சோறு, பொன்னி அரிசி சோறு சமைச்சிருக்கிறார். ஆஹ் அதோட சேர்த்து நல்ல பிராய்லர் கோழி, ஆஹ் வேற ஈரல் எல்லாம் வாங்கி போட்டு அது ஒரு குழம்பு. இது வந்து ஆட்டுக்குடல், ஆட்டுக்குடல் பிரட்டல் மாதிரி வச்சிருக்கிறார். ஆஹ் நல்ல டேஸ்டா இருக்குது, சாப்பிட்டு பார்த்தேன் நான் கொஞ்சம். ஆஹ் இது வந்து பாவக்காய் பச்சடி, பாவக்காய் பொரிச்சு ஆஹ் பச்சையா தக்காளி பழம் வெங்காயம் எல்லாம் பச்சையா போட்டு பச்சடி செய்திருக்கிறார். இது வந்து குக்கும்பர், குக்கும்பரை வெட்டி சும்மா அண்ணா வச்சிருக்கிறார். இது வந்து சின்னாக்களுக்கு, சின்ன குழந்தைகளுக்கு உரைப்பு எதுவும் போடாம வெள்ளை பால் கறி மாதிரி இது வச்சிருக்குது இறைச்சி போட்டு. இந்த இடத்துல ஜூஸ், கொக்கோ கோலா, தண்ணி எல்லாம் வச்சிருக்கிறார் அண்ணா. இதெல்லாம் அண்ணாட ஏற்பாடு. ஆஹ் இன்றைக்கு அண்ணா எங்களுக்கு ஸ்பெஷலா விருந்து. அதோட அப்பள பொரியலை மறந்துட்டேன், அப்பள பொரியலும் எங்களுக்கு ஆக பொரிச்சு வச்சிருக்கிறார். இப்ப நல்லா பசி, அண்ணாட சாப்பாடு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். பொன்னி அரிசி சோறு எடுத்துட்டு அதோட பச்சடி, பாவக்காய் பச்சடி, விரும்பின அளவுக்கு புளிகளை இன்னும் வேணுமெண்டா விட்டு சாப்பிடலாம். அதுக்கு அண்ணா பச்சையா விட்டிருக்கிறார். இது வந்து குடல், ஆட்டுக்குடல். இது வந்து ஒரு இறைச்சி எடுக்கிறேன், குக்கும்பர் எடுக்கிறேன். அடுத்தது அப்பளம் எடுத்தாச்சு. இப்ப நான் சாப்பிட்டு காட்ட போறேன் எப்படி இருக்குதுன்னு சொல்லி சாப்பிட்டு காட்ட போறேன். முதல்ல நான் குடல் கறி சாப்பிட போறேன். என்ன குடல் கறி வித்தியாசமா நான் செய்யறதை விட வேற மாதிரி அண்ணா செய்தவர். உம் உண்மையா நல்லா இருக்கு. நேரத்தோடய நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன்னா நல்லா இருக்கு. இந்த இறைச்சி கறி இப்பதான் சாப்பிட்றேன் நான், டேஸ்ட் பண்ணி பார்க்கல.
ம் நல்ல டேஸ்டா இருக்கு. அதுவும் நல்ல உப்பு புளியெல்லாம் அழகா சேர்ந்து நல்ல டேஸ்டா இருக்கு. ஒரு இறைச்சி கூட உடையல்ல, அப்படியே முழுசாவே இருக்குது. அடுத்தது இது நல்லா பிடிக்கும் எனக்கு, பாவக்காய் பச்சடி. வேறு லெவல், கசக்கவே இல்லை, நல்லா இருக்குது. அளவான புளி விட்டு இருக்கிறாருன்னா சிலருக்கு வந்து இது நல்லா புளியா குட்டண்டு இருக்கிறது விருப்பம். அப்ப அதால நல்லா கொஞ்சம் புளியா விட்டு சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி புளி வச்சிருக்கிறாரு அண்ணா. அதோட குக்கும்பர், அதோட அப்பளம். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்றேன். எல்லாருக்கும் நல்ல பசி. ஆஹ் மீண்டும் நல்ல காணொலியோட உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss Life with me Pavitha. எங்களோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எங்களுக்கு ஒரு வகைக்கு ஊக்கமா இருக்கும். பாய்.